sundari serial நடிகை கேப்ரியல்லா செல்லூஸ் மற்றும் அவங்களுடைய கணவர். abhiyum naanum serial நடிகை வனஜா மற்றும் அவங்களுடைய கணவர். kayal serial நடிகை அபிநவ்யா மற்றும் அவங்களுடைய கணவர். kannana kanne serial நடிகை மெட்டிஒலி சாந்தி மற்றும் அவங்களுடைய கணவர். abhiyum naanum serial நடிகை வித்யா மோகன் மற்றும் அவங்களுடைய கணவர். வானத்தை போல serial நடிகை செந்தில் குமாரி மற்றும் அவங்களுடைய கணவர். magarasi serial நடிகை ஸ்ருத்திகா மற்றும் அவங்களுடைய கணவர். anbe vaa serial நடிகை கன்யா பாரதி மற்றும் அவங்களுடைய கணவர். kayal serial நடிகை சைத்ரா ரெட்டி மற்றும் அவங்களுடைய கணவர். abhiyum naanum serial நடிகை தாரணி மற்றும் அவங்களுடைய கணவர். pandavar illam serial நடிகை பப்ரிகோஸ் மற்றும் அவங்களுடைய கணவர். kannana kanne serial நடிகை பிரியா பிரின்ஸ் மற்றும் அவங்களுடைய கணவர். sundari serial நடிகை மின்னல் தீபா மற்றும் அவங்களுடைய கணவர். aruvi serial நடிகை ஸ்வப்னா சரத் மற்றும் அவங்களுடைய கணவர். pandavar illam serial நடிகை அனு சுலாஸ் மற்றும் அவங்களுடைய கணவர். sundari serial நடிகை இந்துமதி மணிகண்டன் மற்றும் அவங்களுடைய கணவர். kayal serial நடிகை ஜானகி தேவி மற்றும் அவங்களுடைய கணவர். poove unakkaga serial நடிகை தேவி பிரியா மற்றும் அவங்களுடைய கணவர். kannana kanne serial நடிகை நித்யாதாஸ் மற்றும் அவங்களுடைய கணவர். pandavar illam serial நடிகை மதுமிதா இளையராஜா மற்றும் அவங்களுடைய கணவர்.
anbe vaa serial நடிகை வினோதினி மற்றும் அவங்களுடைய கணவர். kannana kanne serial நடிகை ஷஹானா ஷெட்டி மற்றும் அவங்களுடைய கணவர். aruvi serial நடிகை லாவண்யா தேவி மற்றும் அவங்களுடைய கணவர். poove unakkaga serial நடிகை சாயா சிங் மற்றும் அவங்களுடைய கணவர். thirumagal serial நடிகை ரேகா கிருஷ்ணப்பா மற்றும் அவங்களுடைய கணவர். kannana kanne serial நடிகை பிரீத்தி மற்றும் அவங்களுடைய கணவர் சஞ்சீவ். magarasi serial நடிகை மௌனிகா தேவி மற்றும் அவங்களுடைய கணவர். anbe vaa serial நடிகை வினயா பிரசாத் மற்றும் அவங்களுடைய கணவர். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற serial நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.